எல்லோருக்கும் வணக்கம். இன்றைக்கி நாம் பார்க்க போகிறது லட்சோப லட்சத்தில் அவரின் புண்ணிய பலனுக்கு ஏற்ப ஆண்டவனால் தரப்படக்கூடிய மிகப்பெரிய ராஜயோகம் மகாதன யோகம். அதனுடைய விளக்கங்களை நாம் பார்க்கலாம். அந்த யோகத்தின் பெயரிலேயே அதனுடைய அர்த்தம் இருக்கிறது. தனயோகம். தனம் என்று சொன்னால் செல்வம், மகாதனம் என்று சொன்னால் மிகப்பெரிய செல்வம். இதுவே மகாதன யோகம். இந்த மகாதன யோக அமைப்பு உள்ள ஜாதகருக்கு இந்த அமைப்புக்கு சம்பந்தப்பட்ட கோள்களினுடைய திசை அவரை 100 கோடி, 1000 கோடி, லட்ச கோடி, மில்லியன், ட்ரில்லியன் என்று சொல்லக்கூடிய அளவுக்கு மிகப்பெரிய கோட்டீஸ்வரனாக்கி ராஜயோகங்களில் புரள வைக்கும் மிகப்பெரிய யோகம். இக்காலத்தில் கைவிட்டு எண்ணக்கூடிய பணக்காரர்களை எடுத்துக்கொண்டால் அவருடைய ஜாதகத்தில் கண்டிப்பாக 100% இந்த மகாதன யோக அமைப்பு இல்லாமல் இருக்கவே இருக்காது. ஆகவே இது எல்லோருக்கும் வாய்க்கப்படுவதில்லை. ஆண்டவனால் சிலருக்கு மட்டுமே தரப்படக்கூடிய மிகப்பெரிய யோகம். சரிங்க, அந்த யோகம் எதை வைத்து நாம் சொல்கிறோம் அப்படின்னு சொன்னால், 2 என்று சொல்லக்கூடிய தனஸ்தானம், 9 என்று சொல்லக்கூடிய பாக்கியஸ்தானம், 11 என்று சொல்லக்கூடிய லாபஸ்தானம். இந்த 3 ஸ்தானாதிபதிகள் வலுப்பெற்று சுப நிலைகளில் இருந்து திசை நடத்தும் போது அவர்களால் தரப்படக்கூடிய யோகமே இந்த மகாதன யோகம். சரி, இவர்கள் சுபமாக இருந்தால் மட்டுமே போதுன்னா அதுக்கு சில விதிகள் இருக்குது. அதை நம்ம ஒவ்வொன்றாக பார்ப்போம். இந்த மகாதன யோகம் முழுமையான அல்லது உயர்தரமான யோகம் எந்த அமைப்பு அப்படின்னு சொன்னோம்னா, 2, 9, 11க்குரிய அதிபதிகள் மூவரும் கூட்டாக இணைந்து 2 அல்லது 9 அல்லது 11 இந்த 3 ஸ்தானங்களில் ஏதாவது ஒரு ஸ்தானங்களிலேயே கூட்டாக இணைந்து அசுபரினுடைய பார்வையோ சம்பந்தமோ படாமல் சுபரின் பார்வை பெற்று ஒரு மத்தியம வயதில், அதாவது இளமை பிராயத்தில் இல்லாமல் ஒரு மத்தியம வயதில் 30 வயதிற்கு மேலாக அந்த மூவரில் எவரேனும் ஒருவரின் திசையோ அல்லது அந்த மூவருடைய திசை அடுத்தடுத்தாக வரக்கூடிய அமைப்பு இருக்கும் பட்சத்தில் அவர் நீடித்த மிகப்பெரிய கோடிகளில் புரளக்கூடிய அமைப்பை மகாதன யோகத்தின் வாயிலாக இந்த 3 ஸ்தானத்தின் அதிபதிகள் தருகிறார்கள். இதுவே முதல் தர உயர்தர மகாதன யோகம். அடுத்த நிலையாக அந்த 2, 9, 11க்கு உடைய அதிபதிகள் தனித்தனியாக இருந்தாலுமே கூட அவரவர் ஸ்தானத்திலேயே, அதாவது 2 அவருடைய ஸ்தானத்திலே அமர்ந்து, 9 அவருடைய ஸ்தானத்திலே அமர்ந்து, 11 அவர் ஸ்தானத்திலே அமர்ந்து ஆட்சி பலம் பெறுகிறார்கள் இல்லையா? அங்கே அவ்வாறாக ஆட்சி பலம் பெற்று அசுபரினுடைய சம்பந்தம் இல்லாமல் சுவர் பார்வை பெற்று, கூடுதலாக இதில் எவரேனும் பார்த்து, இந்த மூவரில் எவரேனும் ஒரு இருவர் பார்த்து கொண்டால் கூட ஒரு நல்ல அமைப்பு தான். இது இரண்டாம் தர மகாதன யோக அமைப்பு. அடுத்த நிலையாக 2, 9, 11க்குரிய அதிபதிகள் வேறு ஸ்தானங்களில் இருந்தாலும் கூட 2, 9, 11 இவர்கள் பரிவர்த்தனையாகி அல்லது 2, 9, 11 அதிபதிகளுக்கு உள்ளாக சார பரிவர்த்தனையாகி அல்லது ஏதோ ஒரு வகையில் பார்த்து கொண்டோ இருக்கும் பட்சத்தில் இந்த அமைப்பும் வேலை செய்கிறது. இது மூன்றாம் தர மகாதன யோகம். இந்த மூன்று அமைப்புகள் மிகப்பெரிய ராஜயோகங்களை தந்து அந்த ஜாதகரை மிகப்பெரிய கைவிட்டு எண்ணக்கூடிய, அதாவது மாவட்ட அளவிலோ மாநில அளவிலோ நாடுகளின் அளவிலோ அல்லது சர்வதேச அளவிலோ இல்லை உலக பணக்காரர்களின் பட்டியலிலோ கைவிட்டு எண்ணக்கூடிய கோட்டீஸ்வரர்களை கண்டிப்பாக தரும். ஆல்ரெடி கைவிட்டு எண்ணக்கூடிய கோட்டீஸ்வரருடைய ஜாதகத்தில் இந்த அமைப்பு கண்டிப்பாக இருக்கும் என்று ஆணித்தரமாக நம்மளால் சொல்ல முடியும். அந்த அளவுக்கு ஒரு மிகப்பெரிய தனலாபங்களை கோடிகளில் புரண்டு கொடிகட்டி பறக்கக்கூடிய அந்த யோகங்களை இந்த மகாதன யோகம் தருகிறது. இதில் ஒரு நிலையாக அந்த 2, 9, 11க்குரிய அதிபதிகள் அசுபர்களாக வந்தால், சனியாகவோ செவ்வாயாகவோ வரும்போது என்ன செய்யறது அப்படின்னா, சந்தேகமே இல்லை, அவர் அசுபர்கள் தான். அவர்கள் சூட்சம சுபத்துவ வலு அடைந்தே இருக்க வேண்டும். நேர்வலு பெற்றிருந்தால் அந்த யோகம் வேலை செய்வதில்லை. அல்லது அவ்வாறாக இருந்து அந்த மகாதன யோகத்தை தரும் பட்சத்தில் குறுக்கு வழியிலேயோ சட்டத்திற்கு புறம்பான வழியிலேயோ அல்லது வெளியில் நான் கோட்டீஸ்வரன் என்று சொல்ல முடியாத அளவிலோ வெளியில் மொத்தத்தில் வெளியில் சொல்ல முடியாத ஒரு பண குவியல்களையும் தராமல் போவதுமில்லை. இதுவும் ஒரு குறிப்பிடத்தக்க ஒரு விஷயம். அதில் அதிக பங்கு பாவப்பணமாக இருக்கும் என்பதும் நாம் நினைவில் கொள்ளக்கூடிய ஒரு விஷயம். ஆக மொத்தத்தில் ஏதோ ஒரு வகையில் இந்த மகாதன யோகம் இருக்கும் பட்சத்தில் தனம், அதாவது இரண்டாம் இடம் தனம், அது என்ன செய்கிறது என்று ஏன் அதாவது இதில் எதுக்காக இந்த பாயிண்ட்டை சொல்கிறோம் அப்படின்னா, இந்த 2, 9, 11 அதிபதிகள் வலுப்பெற்றிருந்தால் அது மகாதன யோகம், மேல் சொன்ன அந்த மூன்று விதிகளின்படி. சரி, எதனால் அந்த மூன்று பேரும் அந்த யோகங்களை செய்கிறார்கள் அப்படின்றத பார்க்கணும் இல்லையா? இரண்டாம் இடம் என்று சொன்னால் அது தனஸ்தானம். பணம் ஒரு மனிதனுக்கு எவ்வகையில் வருகிறதோ அல்லது அது எப்படி வருதோன்றதெல்லாம் விட வருமா வராதா, பண வரவை குறிக்க, அதாவது வருவாய் வழிகளை குறிக்கக்கூடிய ஸ்தானமாக அந்த இரண்டாம் இடம் இருக்கிறது. அதாவது தனஸ்தானம். ஒரு மனிதனுக்கு பணத்திற்கான அந்த வருவாய் வழிகள் எவ்வாறாக இருக்கிறது, அல்லது அந்த அந்த வருவாய் வழிகள் பலமாக இருக்கிறதா என்று சொல்லக்கூடிய அந்த இரண்டாம் இடம். அப்போது அவர் பணவரத்தை குறிக்கக்கூடிய கோள் இல்லையா? அடுத்தபடியாக ஒன்பதாம் இடம். ஒன்பதாம் இடம் என்று சொன்னால் அது பாக்கியஸ்தானம் என்று சொல்லுகிறோம். இப்போ எத்தனையோ பேர் இக்காலத்தில் தொழில் தொடங்குறோம்னு ஆரம்பிக்கிறோம். இப்போ ஒரு 10 பேர் ஆரம்பித்தா கூட அதில் ஒருவர் தான் அதை முறையாக செய்து அதில் நிலைத்து நின்று லாபங்களை சம்பாதிக்கிறார். அதில் ஒருவர் இருவர் பெரிய லாபங்களை சம்பாதிப்பதில்லை, ஆரம்பிச்சிட்டோமேன்னு அப்படியே தொடர்ந்து கொண்டிருப்பார்கள். மீதி 7 பேரும் இழுத்து மூடிவிடுவார்கள் இல்லையா? அப்போது ஏன் அந்த 10 பேரும் ஒரே மாதிரி தானே ஆரம்பித்தாங்க, ஒரே மாதிரி தானே எஃபர்ட் போட்டாங்க, என்ன காரணம் அப்படின்னு சொன்னால் அவரவர்களுடைய திசைகள், அதுபோல் அவரவர்களுக்கு அந்த சமயத்தில் நடக்கக்கூடிய அந்த அதிர்ஷ்டம் அல்லது பாக்கியம் அப்படின்னு சொல்லுவோம். அதை குறிக்கக்கூடியதான் ஒன்பதாம் இடம். ஒன்பதாம் இடம் என்றது சாதாரண இடமல்லை. நாம் திரிகோணங்கள் என்று சொல்லுகிறோம் இல்லையா? 5, 1, 9 இந்த இடத்தினுடைய அதிபதிகள் பொதுவாகவே நன்மை செய்கிறார்கள் அப்படின்னு சொல்கிறோம். அந்த திரிகோணத்தில் பெருங்கோணம் என்று சொல்லுவது ஒன்பதாம் இடம். அந்த ஒன்பதாம் இடம் என்பது மிகப்பெரிய பாக்கியங்களை குறிக்கக்கூடியது. அந்த இடம் வலுத்து, அந்த அதிபதி வலுத்து இருக்கும் போது அவர் என்ன செய்கிறார் என்று சொன்னால் அதிர்ஷ்டத்தை தருகிறார். நீங்கள் எதை செய்தாலும் அதில் லாபம். நீங்கள் ஏனோ தானான்னு ஆரம்பித்தது கூட மிகப்பெரிய ஓஹோன்னு வெற்றி பெறக்கூடிய அளவிற்கு அந்த அமைப்பை தருகிறார். ஆக மொத்தத்தில் பணம் வருவாய் வரக்கூடிய வழிகளை குறிப்பது இரண்டாம் ஸ்தானாதிபதி. எதை தொடங்கினாலும் அது வெற்றி பெற வேண்டும் அல்லது மிகப்பெரிய தனலாபங்களை ஈட்ட வேண்டும், அதற்கு அதிர்ஷ்டம் தேவை. அந்த அதிர்ஷ்டத்தை தருபவர் ஒன்பதாம் இடத்ததிபதி. சரிங்க, வருவாய் வழிகள் பலப்படுத்தியாச்சு. காரணம், நம் தொழில் ஒன்று ஆரம்பிக்கிறோம் அப்படின்னு தொழிலை தொடங்குவதுதான் வருவாய் வழிகளை பலப்படுத்துவது. ஆரம்பித்தாச்சு. அதிர்ஷ்டம் இருக்கணும். அதிர்ஷ்டம் இருந்தால் தான் அந்த பணம் வருவாய் பலமாக வரும். சரி, வந்தாச்சு. அந்த முயற்சி, கடின உழைப்பு பணமாக வந்தாச்சு. அதை நிறுத்த வேண்டும், அதை நம்ம சேமிக்க வேண்டும், அல்லது நம்மிடம் அது நீடித்து நிற்க வேண்டும். சிலரிடம் பணம் வரும், வந்த இடம் தெரியாமல் மறைந்துவிடும். அந்த நீடித்து நிற்கக்கூடிய அமைப்பை தருவது 11ஆம் இடத்த அதிபதி, அதாவது லாபஸ்தான அதிபதி. லாபம் என்று சொன்னால் லாபத்தை, அதாவது நமக்கு வரக்கூடிய லாபத்தை மட்டும் குறிப்பதில்லை, அந்த லாபம் நீடித்து நம்மிடம் இருப்பதை குறிக்கும். அப்போ அவ்வாறாக நீடித்து நின்றால்தான் நம் கோட்டீஸ்வரர். கோடிகளை சம்பாதித்து ஒரு மாத கடைசியிலேயோ இல்லை வருட கடைசியிலேயோ கடன் வாங்கக்கூடிய ஒருவர் கோடீஸ்வரன் சொல்ல முடியாது. கோடிகளை சம்பாதிப்பவர் கோடிகளை இருப்பில் வைத்திருப்பவர் தான் கோடீஸ்வரன் இல்லையா? அந்த வகையில் வருவாய் வழிகளை குறிக்கக்கூடிய அந்த இரண்டாம் இடத்து அதிபதியும், எதை தொட்டாலும் துலங்க வைக்கக்கூடிய அந்த ஒன்பதாம் இடத்து அதிபதியும், போட்ட எஃபெக்ட், போட்ட முதலீடு பல மடங்காகி திருப்பி அந்த நபருக்கு வரக்கூடிய அந்த அமைப்பை தரக்கூடிய 11ஆம் இடத்து அதிபதியும் இணைந்து சம்பந்தப்பட்டு திசை நடத்துவதால் அவரை மிகப்பெரிய கோட்டீஸ்வரர் ஆகுகிறது என்பதுதான் லாஜிக். இதை தான் நாம் மகாதன யோகம் என்று நம்முடைய ஜோதிடத்தில் அறிவில் தேர்ந்த ஞானிகள் நமக்கு சொல்லியிருக்கிறாங்க. சரிங்க, இந்த நம்ம சொன்ன அந்த மூன்று அமைப்பு, முதல் தர அமைப்பு, இரண்டாம் தர அமைப்பு, மூன்றாம் தர அமைப்பு, இந்த மூன்று அமைப்பும் சுபரின் பார்வை பட்டிருப்பின் அது இன்னும் டியூன் ஆகி மிகப்பெரிய லாபங்களை தரும். அதுவே அசுபரோடு தொடர்பு கொண்டு அசுபரின் பார்வை பெறும்போது கண்டிப்பாக அது மாற்றாந்தாய் பிள்ளையாக தான் நம்மளை பாவித்து ஒரு தரம் குறைந்த அந்த அமைப்பை தான் தரும். சரிங்க, எனக்கு அந்த அமைப்பு இருக்குது, ஆனால் நான் 100 கோடிக்கு தான் சொந்தக்காரனாக இருக்கிறேன். அதே அமைப்பு இருக்குது, ஆனால் இன்னொருத்தன் 1000 கோடிக்கு சொந்தக்காரனாக இருக்கிறான் அப்படின்னு சொன்னால், நான் சொன்ன அந்த முதல் தர, இரண்டாம் தர, மூன்றாம் தர இந்த அமைப்பை நீங்கள் சரியாக பார்த்தால் உங்களுக்கு புரியும். முதல் தர அமைப்பு கண்டிப்பாக பெரிய கோடிகளை பெரிய பில்லியனர் ட்ரில்லியனராக மாற்றும். அடுத்த நிலையில் இருப்பவங்க அடுத்த நிலையில் தான் இருந்தாகணும். ஏன்னா அந்த அமைப்பு அந்த அளவுக்கு வலுவிழந்திருக்கும் அல்லது அது முழுமை பெறாத அமைப்பாக இருக்கும். மூன்றாம் தர அமைப்பு என்பது ஒரு மாநில அளவில் பணக்காரனாக இருக்கக்கூடிய அமைப்பை தரும். இதுதான் அதனுடைய ரேஷியோ ப்ராசஸ். இன்னொன்று, இந்த அமைப்பு எந்த அளவிற்கு சுபத்துவம் ஆகிறதோ அந்த அளவிற்கு அந்த கோட்டீஸ்வரனுடைய பண இருப்பை குறிக்க முடியும் என்று அந்த மகாதன அமைப்பை சொன்ன ஞானிகள் நமக்கு குறிப்பிட்டு சொல்லியிருக்கிறார்கள். ஆக மொத்தத்தில் இந்த மகாதன அமைப்பு ஆண்டவரால் ஒரு சிலரை மட்டும், அதுவும் லட்சத்தில் ஒரு சிலரை மட்டும் தேர்ந்தெடுத்து தரக்கூடிய மிகப்பெரிய ராஜயோக அமைப்பு. நன்றி.